செம்மணிக்கு நீதி கோரி ஒரு போராட்டம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. அந்த போராட்டத்தில் இடம்பெற்ற அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் செம்மணியில் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டதாக நம்பப்படுகின்ற மக்களுக்கு அவர்களுடைய உறவுகளுக்கு நீதி நியாயம் வழங்கப்பட வேண்டும் என்று ஒரு போராட்டத்தை கொழும்பு ஃபோர்ட் கொட்டுவ ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னால் நடத்தி இருக்கின்றார்கள். செம்மணியில கொல்லப்பட்டவர்களுக்கு நிச்சயமாக கொல்லப்பட்டவர்களுக்கு அனைவருக்கும் கொல் கொன்றது எந்த தரப்பாக இருந்தாலும் அந்த தரப்பு தண்டிக்கப்பட வேணும், சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு தண்டனை வழங்கப்பட வேணும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் எங்களுக்கு இல்லை. நாங்களும் அதைத்தான் கோருகிறோம். முறையான விசாரணைகள் மூலம் விசாரணைகள் விஞ்ஞானபூர்வமான ஆதாரங்களுடன் நிரூபிக்கப்பட்டு அங்கு எவரால் அந்த குற்றம் நிகழ்த்தப்பட்டது என்பது எங்களுக்கு தெரிந்து கொள்ள வேணும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போன்று துணுக்காயில எங்கட வீட்டில இருந்து மூவர் புலிகளால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு கடத்தப்பட்டு எங்கட வீடுகள்ல இருந்து காணாமலாக்கப்பட்டு துணுக்காயில வைத்திருந்து சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டதாக அவர்களுடன் அங்கு சக கைதிகளாக இருந்து தப்பி வந்தவர்கள் நம்மிடம் தெரிவித்த தெரிவித்த சாட்சியங்கள் இருக்கின்றது. அதே மாதிரி தேசிய சர்வதேச ரீதியிலான மனித உரிமைகள் அமைப்புகள் வெளியிட்ட ஆவணங்கள் இருக்குது. நம்பத்தகுந்த விஞ்ஞானபூர்வமான சாட்சிகளாக இந்த சாட்சிகளை அடிப்படையாக கொண்டு அங்கு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும். அது துணுக்காயில புதைச்சிருக்கிறாங்களா எரிச்சிருக்கிறாங்களா என்றதெல்லாம் நீதிமன்றம் முடிவு செய்யும். பரிச்ச என்ன இன்வெஸ்டிகேஷன்ஸ் விசாரணைகள் இடம்பெறும் பொழுது. அதே போன்று குருக்கள் மடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜூலை பன்னெண்டாம் தேதி மட்டக்களப்பு காத்தான்குடி பாதையில ஹஜ்ஜுக்கு சென்று வந்த திரும்பி வந்ததாக திரும்பி வந்த மக்கள் மற்றும் அந்த பாதையில பயணித்துக் கொண்டிருந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் கொத்து கொத்தாக குடும்பம் குடும்பமாக கிட்டத்தட்ட நூற்றி எழுபது பேர் புலிகளால் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டு கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருப்பதாக அங்கிருக்கின்ற மக்கள் தெரிவிக்கின்றார்கள். சர்வதேச ஊடகங்கள் தெரிவிச்சிருக்கு, பிபிசி அறிக்கையிடப்பட்டிருக்குது. மட்டக்களப்பு நீதிமன்றத்தில் நீதவான் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கும் தாக்கல் செய்யப்பட்டு அந்த இடம் தோண்டுவதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட இருந்த பொழுது அந்த நேரத்து அரசாங்கத்தினால் முழுமையான ஆதரவு முழுமையான ஆதரவும் அனுசரணையும் வழங்கப்படாத காரணத்தால் அங்கு தோண்டப்பட தோண்டப்படவில்லை. அந்த தோண்டல் நடவடிக்கைகள் ஆரம்ப தொடங்கப்படாமலே நின்றுவிட்டது. அந்த வழக்கு இன்னும் இருப்பதாக அறிய கிடைக்கின்றது. இன்று இங்கே செம்மணியில தோண்டப்படுறதுக்கு சகலவிதமான உதவிகளையும் இந்த அரசு வழங்கி கொண்டிருக்கின்றது, நிதி விடுவித்திருக்கின்றது. ராஜ் ப்ரொஃபசர் ராஜ் சோமதேவா தலைமையில ஒரு குழுவே வந்து இங்கு வேலை செய்து கொண்டிருக்கிறது. நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு நடக்கின்றது. நீதவான் நீதிமன்றத்தின் மேற்பார்வையில தான் இந்த இது நடந்து கொண்டிருக்கு, விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு. அப்ப ஒரே விதமான குற்றங்கள் மூன்று தரப்பால முன்வைக்கப்பட்டிருக்குது. ஒரு தரப்புக்கு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து கொண்டிருக்குது. வேற இரண்டு தரப்புக்கும் இன்னும் அவ்வாறான நிலை ஒன்று வரல. ஆகவே நாங்களும் கோரிக்கை விடுக்கிறோம், எங்களுக்கும் எங்களுக்கு இழைக்கப்பட்ட இந்த அநீதிகளுக்கு புலிகளால் கொல்லப்பட்ட கடத்தப்பட்ட கடத்தப்பட்டு புதைக்கப்பட்டதாக நம்பப்படுற அந்த இடங்களும் விசாரிக்கப்பட வேண்டும். அதுக்கான நீதிமன்ற நடவடிக்கைகள், துணுக்காய்க்கான நீதிமன்ற நடவடிக்கைகளை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த இரண்டுக்கும் நீதி கோரி நாங்கள் கொட்டுவ கொழும்பு ஃபோர்ட் ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னால, கோட்டை ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னால ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றை ஒழுங்கமைத்திருக்கின்றோம். அதோட திகதி பின்னர் உங்களுக்கு அறிவிக்கிறோம். இந்த நாட்டில் இருக்கிற மனித உரிமைகள் சகல மக்களுக்கும் அநீதி, சகல அநீதி இழைக்கப்பட்ட சகல மக்களுக்கு நீதி கிடைக்க வேணும். அது எந்த தரப்பால அநீதி இழைக்கப்பட்டிருந்தாலும் எங்களுக்கு அது குறித்து எந்த பக்க சார்பும் இல்லை. நாங்கள் யார் பாதிக்கப்பட்டவனோ அவன் தரப்புல தான் நிக்கிறோம் என்றதுதான் சரியான மனித உரிமைகள் பாதுகாப்பின் பாதுகாக்கிறவர்களின் சரியான இடமாக இருக்கும். சோ அந்த இடத்துல நிக்க தயாரானவர்கள் எங்களுடன் கலந்து கொள்ளலாம். இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டவர்களை கூட நாங்கள் இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். நீங்க வந்து எங்களுக்காகவும் குரல் கொடுங்க, முடிஞ்ச ஒரு வார்த்தை சொல்லுங்க. குருக்கள் மடத்துல புலிகள் தான் இந்த மக்களை கடத்தி கொண்டு போய் காணாமலாக்கி கொன்றார்கள் என்றதுக்கான சர்வதேச அறிக்கைகள் இருக்குது. அதே மாதிரி துணுக்காயிலையும் எங்களுடைய வீட்டில் இருந்தவர்களை கொண்டு போய் கொலை செய்தார்கள், சித்திரவதை செய்து கொலை செய்தார்கள் என்பதற்கான ஆதாரங்கள் இருக்குது. சோ ஒரு வசனம் உங்களால சொல்லிலுமெண்டா புலிகள் இவ்வாறெல்லாம் செய்திருக்கிறார்கள் என்று அதே பெரிய விஷயம். அப்ப நீங்கள் பக்கசார்பு இல்லாமல் செலக்டிவ் ஜஸ்டிஸ் என்று சொல்லப்படுகின்ற தெரிவு செய்யப்பட்ட சில சில குற்றங்களுக்கு அதை யார் இழைத்திருக்கிறார்கள் என்பதை பொறுத்து தான் நியாயம் கோர்றது இங்க நடைபெறுகிறது. சோ அப்படி இல்லை என்றதை நீங்கள் நிரூபிக்க முடிஞ்சா நிரூபிங்க. நீங்க மற்றவங்களும் திருப்பி கேட்கலாம், அருண் சித்தார்த் நீங்களும் வந்திருக்கலாமே அப்ப கொழும்பு கோட்டைக்கும் செம்மணிக்கும் என்றா நீங்க அழைப்பு விடுத்தால் நாங்கள் மிக நிச்சயமாக வருவோம், உங்களுடன் சேர்ந்து போராடுவோம், உங்களுக்காக குரல் கொடுப்போம் என்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் தனிய வாரத்துக்கே தயாராக இருக்கிறேன். நீங்க அழைப்பு விடுத்தா. அழையா விருந்தாளியா வந்து நீங்க அன்னைக்கு சிவஞானம் மாதிரி எங்களுக்கு விரட்டுனா என்ன செய்யறது? சரி, அப்ப அப்படி வந்து அவமானப்படையிலாதானே. சரி, மற்றபடி எங்களுக்கும் விருப்பம்தான் அநீதி. நாங்கள் எப்பவுமே அதிகாரத்துக்கு எதிராக, அதாவது அதிகார அடக்குமுறைக்கு எதிராக, அதிகார துஷ்பிரயோகத்துக்கு எதிராக குரல் கொடுத்தவர்கள், நின்றவர். ஒரு பக்கத்தை தெரிவு செய்து நிக்கல. ஆனா எங்களுடைய பாதுகாப்புக்காக நீங்கள் எங்களை இன்னொரு பக்கத்துக்கு தள்ளி கொண்டு போனீர்கள் என்றதுதான் உண்மை. அது நாங்க பிறகு பேசுவோம். இப்ப குருக்கள் மடத்தில ஏற்கனவே நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கின்றது. ஆகவே செம்மணிக்கு நிதி விடுவிச்சு அனுசரணை வழங்குகின்ற அரசாங்கம் அதே போல குருக்கள் மடத்துக்கும் நிதி விடுவிச்சு அனுசரணை வழங்கி, அது ஏற்கனவே நீதிமன்றத்தில் இருக்கிறதால அது இலகுவானது, அந்த மக்களுக்கு நியாயத்தை பெற்றுத்தர வேணும்ன்றது எங்களோட கோரிக்கையாக இருக்குது. இதுக்காக சகல இஸ்லாமிய சகோதர சகோதரிகளையும் நாங்கள் அழைக்கின்றோம். ஃபோர்ட் கொழும்பு கோட்டை ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னால வாங்க, இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளுங்க. இதுக்கான திகதி நாங்கள் உங்களுக்கு பின்னால் அறிவிக்கிறோம். மிக விரைவில் நாலு நாளைக்கு நாங்கள் அந்த டேட் எப்பன்னு உங்களுக்கு அறிவிக்கிறோம். அதே போன்று துணுக்காயில கொல்லப்பட்ட எமது உறவுகளுக்காக மூவாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக புலிகளுடைய சித்திரவதை முகாமில் வச்சு அறிக்கைகள் இருக்கு. அது துணுக்காயில தான் வச்சு கொலை செய்தார்களா இல்ல வேற இடத்துல கொலை கொலை செய்ய விசாரணை இல்லாமல் அது நீதிமன்றம் பார்த்துக் கொள்ளும். அதுக்கான நீதிமன்ற நடவடிக்கைகள் நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். மற்றது இன்னும் ஒன்று மிக முட்டாள்தனமான முட்டாள்கள் முன்வைக்கிற ஒரு வாதம் ஒன்று இருக்குது. அருண் சித்தார்த் குருக்கள் மடத்தையும் துணுக்காயும் இப்ப கொண்டு வந்து என்னத்துக்கு இதுக்குல்ல இப்ப என்னது கேட்கிறார், செம்மணியை இருட்டடிப்பு செய்யறதுக்கு, நீர்த்து போக செய்யறதுக்கு. இது முட்டாள்கள் மட்டுமே இவ்வாறான வாதத்தை வைப்பார்கள். மக்களே மிக தெளிவாக ஒரு குற்றம் ஒன்று ஒரு இடத்துல நடக்கல, அதே மாதிரியான குற்றங்கள் வேறு இடங்கள்ல நடந்திருந்தா இதோட தொடுத்து அதுக்கான நீதி நியாயம் கோர்ற கோர்ற குரல்கள் எழும்புறது உலகம் பூரா வளமையானது. ஏன் நீதிமன்றம் கூட ஒரு குற்றத்துக்கு தண்டனை வழங்கக்குள்ள இதே மாதிரி ஒரு குற்றம் நடந்தது நடந்து வழங்கப்பட்ட தண்டனைகளை தான் ரிஃபரன்ஸாவே எடுக்கிறது. சரியா? ஆகவே இது ஒரு ரிஃபரன்ஸா வச்சுக்கொண்டு நாங்களும் இதை கோர்றோம். அப்ப நாங்க துணுக்காயையும் குருக்கள் மடத்தையும் கோர்றதால கௌரவ யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றம் ஒரு காலமும் கட்டளை ஒன்றை இடாது. மிக நிச்சயமாக அங்க குருக்கள் மடத்திலையும் துணுக்காயிலையும் அருண் சித்தார்த் குழுவினர் அதுக்காக நியாயம் கேட்டு போராடுறதால நாங்கள் இந்த செம்மணி இதை நிறுத்துவோம் என்று என்றைக்குமே எந்த நீதிமன்றமும் ஒரு கட்டளை ஒன்று வழங்காது. நீதிமன்றத்துக்கு வேற எங்க நடக்கிற போராட்டங்கள் ஒரு பொருட்டே கிடையாது. இப்ப ஏற்கனவே இங்கு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு, அரசாங்கம் இதுக்கு அனுசரணை வழங்கி கொண்டிருக்கு, நிதி விடுவிக்கப்பட்டிருக்கு. ப்ரொஃபசர் ராஜ் சோமதேவா தலைமையில ஆர்கியோலஜிஸ்ட் வந்து அங்க தோண்டி கொண்டிருக்கிறார்கள். ஆக இது எப்படி நிறுத்து போகும்? இது உலகளாவிய நடைமுறை. ஒரு கொலை ஒன்று நடந்தா அதே மாதிரி இன்னொரு கொலை ஒன்று இன்னொரு இடத்துல நடந்திருந்தா இந்த கொலைக்கு வெளிச்ச வெளிச்சம் விளக்கு இல்ல, ஊடக இது விளக்கு இல்ல, அந்த கொலைக்கும் இதே மாதிரி நியாயம் கிடைக்கும் என்று அங்கேயும் இருந்து குரல்கள் எழும்புவது வளமையானது. ஆகவே முட்டாள் மாதிரி இந்த மாதிரியான முட்டாள்தனமான தர்க்கங்களை யார் முன்வைக்கிறார்கள் என்று பார்த்தால் இவர்கள் செம்மணியில கொலை செய்யப்பட்டவர்களின் கொலைகாரர்களை பாதுகாக்கிறதுக்கு தான், உண்மையான கொலைகாரர்களை பாதுகாக்கிறதுக்கு இவ்வாறான ஒரு இதை செய்யறாங்களோ எங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது. இல்ல துணுக்காயிலையும் குருக்கள் மடத்திலையும் கொல்லப்பட்டவர்கள் கொலையாளிகளை பாதுகாக்கிறதுக்கு. இப்ப இந்த ரெண்டையும் தோண்டினா இங்க புலிகள் அம்பலப்பட்டு போவார்கள் என்பதால புலிகள் சார்பாக போராடுறார்கள், அவர்களுடைய அனுசரணையாளர்கள், அவர்களுடைய ஆதரவாளர்கள், அவர்களுடைய பணத்துல போராட்டங்கள் செய்கிறார்கள் தான் இவ்வாறான வாதத்தை முன்வைக்கிறார்களே தவிர சாதாரண மக்கள் மக்கள் தெரிஞ்சு கொள்ளுங்க, உயிர் வந்து எவருடைய உயிரா இருந்தாலும், அந்த உயிர் முஸ்லீமா இருக்கட்டும், தமிழா இருக்கட்டும், இஸ்லாமிய பௌத்தனா இருக்கட்டும், சிங்களமா இருக்கட்டும், பேகமலையா இருக்கட்டும், உயிர் உயிர் தான். கொல்லப்பட்ட சகல உயிர்களுக்கும் இங்கு நீதி கிடைக்க வேணும். விரைவில் நாங்கள் கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்துக்கு முன்பாக துணுக்காய்க்கும் குருக்கள் மடத்துக்கும் நியாயம் கோரி போராட்டம் ஒன்று ஒழுங்கு செய்திருக்கிறோம். திகதிகள் பின்னர் அறிவிக்கப்படும். எங்களுடன் இணைந்திருங்கள்.